Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா பணியாரம் தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்ன நான் இந்த வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை எப்போவுமே இப்படி ரெண்டாக வெட்டி இதுக்கு நடுவில் இருக்கிற எல்லோ கலரை எடுத்துட்டு சேர்த்துக்கிட்டா பெட்டர். இது வந்து இப்போ நம்ம முட்டைக்கு வெட்டுற மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துக்கலாம். இதில் இப்போ 3 பீஸ் வெங்காயம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே வச்சிடலாம். இந்த வெங்காயத்தை மட்டும்தான் இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் நம்ம 4 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் இப்போ நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சு வரட்டும். கடுகு இப்படி நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு, 5 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது இப்போ நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இந்த நேரத்தில் 1 இன்ச்சு இஞ்சி துண்டு இதில் சேர்த்துக்கலாம். கூடவே நறுக்குன 2 பச்சை மிளகா, பொடிசா நறுக்கி வச்சிருக்க கருவேப்பிலை ஒரு கொத்து, இப்போ இதில் நம்ம நறுக்குன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃப்ளேம் ஹை பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பிங்க் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கிட்டா போதும். இது ஒரு 3 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இது பிங்கா வதங்கி வர அளவுக்கு வணக்கிக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இதில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு பரட்டிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி இதை நல்லா ஃபேன் கடியில் வச்சு ஆற வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம 1/2 கிலோ அளவு மாவு எடுத்து வச்சுருக்கோம். இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வணங்கி இருக்க வெங்காயம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம இந்த மாவுல சேர்த்துக்கலாம். இது இப்போ பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இந்த வெங்காயத்தை நம்ம இந்த மாவுல சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லியும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கிளறிக்கலாம். இவ்வளோதான். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணி பணியார கல் வச்சுக்கலாம். இது இப்போ நல்லா சூடாகட்டும். மாவுல வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு எல்லாரும் ஒரு மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இப்போ பேன் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குவோம். இப்போ நம்ம இதில் மாவு ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான். இது இப்போ ஒரு 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க. இப்போ இது 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா வெந்துட்டு இருக்கு. இது இன்னும் 1 நிமிஷம் வேகட்டும். அது வரைக்கும் நம்ம சட்னிக்காக தேங்காய் வெட்டிக்கலாம். இன்னைக்கு நான் ஒரு பெரிய சுக்குடா ஒரு பெரிய துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை இன்னைக்கு நம்ம நல்லா சுரண்டி கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம வெட்டிக்கலாம். அவ்வளோதான், பணியாரம் நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சு. இதை இப்போ நம்ம திருப்பிக்கலாம். இது பாருங்க, நல்லா பொன்னிறமாக வணங்கி வந்திருக்கு. இப்போ பாருங்க, ஒரு பக்கம் 3 நிமிஷத்துல நல்லா பொன்னிறமா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டிருக்கோம். இதுவும் இப்போ ஒரு 3 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க. இப்போ நம்ம இதில் தேங்காய் வெட்டி வச்சுக்கிட்டோம். இது கூடவே நான் 4 பல்லு பூண்டு, ஒரே ஒரு இன்ச்சு இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். இதையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 7 பச்சை மிளகா அதையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம சட்னி அரைச்சி ரெடி பண்ணிக்கிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமாகவே இருக்கட்டும். அதுக்குள்ளே பணியாரம் வெந்திருக்கும், நம்ம அதை எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பணியாரத்தை ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பொன்னிறமாக நம்ம பணியாரம் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணி தாளிப்புக்கு ஒரு சின்ன பேன் வச்சுக்கலாம். இதில் நம்ம ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் இப்போ நம்ம தாளிப்புக்காக கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா வெடிச்சு வரட்டும். ஃப்ளேமை கொஞ்சம் ஸ்லோலியே வைங்க. இது கூட இப்போ நம்ம ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகட்டும் இந்த எண்ணெயில். ஓரளவுக்கு மொறு மொறுன்னு ஆனோடனே நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அந்த எண்ணெயில் இருக்கிற சூடுலேயே கருவேப்பிலை இன்னும் நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகிடும். அவ்வளோதான். இப்போ இந்த சட்னியை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதில் இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. அவ்வளோதான். இது இப்போ நல்லா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் வறுத்து வச்சுருக்க நம்மளோட தாளிப்பை கொட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நம்மளோட தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட பணியாரத்தோட நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம மிஷாஸ் குக்கிங் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.